அரபு நாடுகள் இதை வெளியில் கண்டித்தாலும் Mossad-ன் இந்த கனவிலும் நினைத்து கூட பார்க்க முடியாத பராக்கிரம செயல் அவர்களை குலை நடுங்க செய்திருந்தது. யோனி நேதன்யாகுவின் உடல் எருசலேமிற்கு கொண்டு செல்லப்பட்டு இஸ்ரேல் நாடே அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியது. அவரின் தியாகத்தை போற்றி என்றென்றும் நினைவு கூறும் விதமாக இந்த ஆபரேஷன் தண்டர்போல்ட் ஆபரேஷன் யோன்தன் என்று பெயர் மாற்றப்பட்டது. ஆனால் அந்த உயிர் தியாகமும் அந்த மிக துணிகரமான செயலின் வெற்றியும் உலகிற்கு ஒரு செய்தியை சொல்லியிருந்தது: இஸ்ரேலை இனி அடக்க முடியாது. யூதர்களுக்கு ஒரு ஆபத்தென்றால் அவர்களை காப்பாற்ற Mossad எந்த எல்லைக்குள்ளும் செல்லும் என்று. Entebbe-யில் நடந்தது வரலாற்றில் என்றென்றும் ஒரு மின்னல் போல ஒலிக்கும். ஆபரேஷன் யோன்தன் Mossad வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல். Entebbe-யில் நான்காயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் ஒரு எதிரி நாட்டிற்குள் நுழைந்து வெறும் ஐம்பத்தி மூன்று நிமிடங்களில் நூற்று இரண்டு பிணை கைதிகளை உயிரோடு மீட்ட Mossad, யூதர்களை யாராவது தொட்டால், அவர்கள் யாராயிருந்தாலும், அவர்கள் எங்கிருந்தாலும், எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் பழி வாங்காமல் விடமாட்டோம் என்று உலகிற்கு உரக்க சொன்னது ஆபரேஷன் ராத் ஆஃப் காட் என்ற ஒரு ஸ்பெஷல் ஆபரேஷன் மூலமாக. இது சாதாரண உளவு நடவடிக்கை இல்லை. இது Mossad-ன் பழி வாங்கும் தீர்க்கமான வேட்டை. கொலை என்பதை யார் செய்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் தன் நாட்டு மக்களை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் செல்லுவோம் என்று நிற்கும் ஒரு உளவு ஸ்தாபனத்தின் கதை இது.